வணக்கண்ணா, மேலே ஒரு டூரிஸ்ட் போட்டிருக்கேன். 2008, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, லைஃப் டேக்ஸி வண்டி. பெருமிட்டு சரண்டர் பண்ணி கொடுத்துடலாம். 7.75 ரூபாய்க்கு வெரி ஃபைனலாக கிடைக்கும். தேவைன்னா என் நம்பர் போட்டிருக்கேன், கூப்பிடுங்க. வணக்கண்ணா, மேலே ஒரு டூரிஸ்ட் போட்டிருக்கேன். 2008, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, லைஃப் டேக்ஸி வண்டி. பெருமிட்டு சரண்டர் பண்ணி கொடுத்துடலாம். 7.75 ரூபாய்க்கு வெரி ஃபைனலாக கிடைக்கும். தேவைன்னா என் நம்பர் போட்டிருக்கேன், கூப்பிடுங்க. வணக்கண்ணா, மேலே ஒரு டூரிஸ்ட் போட்டிருக்கேன். 2008, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, லைஃப் டேக்ஸி வண்டி. பெருமிட்டு சரண்டர் பண்ணி கொடுத்துடலாம். 7.75 ரூபாய்க்கு வெரி ஃபைனலாக கிடைக்கும். தேவைன்னா என் நம்பர் போட்டிருக்கேன், கூப்பிடுங்க.